அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 4/5/2024 சித்திரை மாதத்தின் 21ஆம் நாள் சனிக்கிழமை, அக்னி நட்சத்திர ஆரம்பத்தின் முதல் நாள். இன்று ஏகாதசி. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து ஒரு கிண்ணத்துல போட்டு வாராகி தேவி முன்னாடி வைங்க. இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் செய்வதால உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும். குறிப்பாக வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரச்சனையில இருக்கிறேன், என்னுடைய பிரச்சனையை என்னால சமாளிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க தவறாம செய்யுங்க. ஏன்னா வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை வருது, தொடர்ந்து தோல்வி வருதுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கண் திருஷ்டி தான். இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றல் சக்தியையும் தீய சக்திகளையும் கண்டிப்பா சரி பண்ணும். நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி மன வேதனையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பரிகாரத்தை இன்று இரவு செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அத மாதிரி பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் தெய்வ வசிய பயிற்சிகளையும் ஆரம்பித்திருக்கிறோம். பயிற்சிகளில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒரு சிறிய சுத்தமான தட்டு அல்லது கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. நான் நிறைய பதிவில் அதை சொல்லியிருக்கேன். அதுவும் சனிக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரங்கள்ல பிளாஸ்டிக் மற்றும் இரும்புகளை நீங்க உபயோகிக்கவே கூடாது. அப்படி உபயோகிச்சிங்க அப்படின்னா கெடுதல் பலனை கொடுக்கும். ஏன்னா அது ராகு கேதுக்கும் சனிக்கும் உரிய பொருள். அதை கண்டிப்பா யூஸ் பண்ணாதீங்க. இப்ப பூஜை அறையில தட்டு அல்லது கண்ணாடி பாத்திரத்தை எடுத்தாச்சு. எச்சில் படாத பாத்திரமா இருக்கணும். முதல்ல ஒரு கை கல் உப்பு அது மேல வைங்க. அடுத்தது 9 மிளகு வைங்க. அதன் பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அது மேல போடுங்க. இந்த மூன்றையும் ஒன்றாக பூஜை அறையில வச்சிருங்க. ஒரு 20 நிமிடங்கள் கண்டிப்பா பூஜை அறையில இருக்கணும். மற்றபடி அதை நீங்க எடுத்து சுத்த வேண்டாம். அதை மாதிரி வீட்டில் எல்லா பக்கமும் கொண்டு போய் காட்டணும் எதுவுமே கிடையாது. அதை அப்படியே ஒரு காகிதத்துல கொட்டுங்க. 20 நிமிஷம் கழிச்சு காகிதத்துல கொட்டி அது மேலே கற்பூரம் வச்சு உங்க வீட்டுக்கு வெளியில கற்பூரம், கொஞ்சம் நியூஸ் பேப்பர், கொஞ்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி எரிச்சிருங்க. இன்று முதல் நாள் செய்ய வேண்டிய தாந்திரீகம் இது. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. அக்னி நட்சத்திர நாட்கள்ல செய்ய வேண்டிய நிறைய தாந்திரீகங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.